அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு சுபாஷ் சந்திர போஸ் பற்றிய பேச்சுப் போட்டி வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் எனது மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தனது நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய மாவீரனும் இந்திய இராணுவத்தை முதலில் உருவாக்கிய பெருமைக்குரியவருமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி பேசப்போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
பயந்தவன் வாழ்க்கை தகராறு, துணிந்தவன் வாழ்க்கை வரலாறு என்ற வரிகளுக்கு ஏற்ப இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு மாவீரராக இன்றும் எம் மனதில் நீங்கா இடத்தினை பிடித்தவரே சுபாஷ் சந்திர போஸ் ஆவர். இதுவே சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றிய பேச்சுப் போட்டி வரிகளாகும். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.